பூவி மேலே இருப்பதென்ன?
ஏதேது ஈஸ்வரனே பூமி மேலே இருப்பதென்ன?
பார்வதியால் சொல் கேட்டு திருநடனாடி விட்டேன்.
சொல் கேட்டு
திருநடனாடி ஆடினதா தேசமெல்லாம் அழிந்து போச்சே.
திருநடனம் ஆடினதா தேசமெல்லாம் அழிந்து போச்சு.
அழிந்து போன உலகமதை
உலகம் அதை.
ஆதலாய் படைப்பதல்லே.
அப்படி போடு. ஆஹா. அப்படி என்னடி?
இப்படியாகவே மாயவனாய் எம்பெருமாள் இந்த மாயவனை சிவபெருமானை பார்த்து கேட்கின்றார்.
அப்படி. ஆ.
என் மாப்பிள்ள
எப்படி? ஆ.
எத்தா
எப்படி இருந்தாலும் நீங்க இப்படி தண்ணியிலே தத்தளிச்சிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு எள்ளளவு என்ன ஞாபகம் வரல
ஆமா. ஆ.
ஆமா
சாமி.
என்ன?
சரி, இந்த கருடனை விட்டு இந்த நேரத்துல நீங்க கூப்பிட்டீங்களே, கைலாசமலையை காணல, காண்ட ரூபத்தை காணல, மரம் மட்ட தட்டை என் மருமகை
ஆமா. ஆ.
சரி
ஜீவராசிகள் எதுவுமே காணலையே.
ஆமா.
அப்படியா?
நீங்க இந்த தாமரை மலர் மீது தத்தளிக்க வேண்டிய காரணம் என்ன?
ஆ.
எத்தா உம்முடைய தங்கை இருக்கின்றாளே இந்த பார்வதியானவள் என்னை பார்த்து திருநடனம் ஆடுங்க சுவாமின்னு சொன்னா.
என்ன? ஆமா.
ஆமா, ஆடுங்க ஆடுங்கன்னு சொன்னா.
ஐயோ,
ஆமா, நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன்.
ஆ.
உங்க தங்கச்சி, என் தங்கச்சி உங்க நடிக்கிற நடிப்பு பார்த்தாலே
அப்படியா?
ஆ.
ஒரு இதெல்லாம் இருக்கு.
ஆமா.
சரி, நீங்க என்ன செய்றீங்க?
அதாவது நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன்.
ஆ.
திருநடனம் ஆடுனா இந்த உலகமே அழிஞ்சு போயிடும்னு பார்வதி சொன்னேன். ஆனா அந்த பார்வதி கொஞ்சம் கூட கேட்கல.
உங்களை பத்தி எனக்கு தெரியாத பொண்கள் நீ சொன்னதை கமந்து கொள்றாள்.
ஆ.
ஆடலன்னு சொன்னா இப்பவுமே அண்ணன் வீட்டுக்கு போயிருவேன்னு சொல்லிட்டா.
ஆ. ஐயையோ.
சரி, அவங்க சவ சொல்ல கட்டி நீங்க ஆடுனால இந்த உலகம் எல்லாம் அழிஞ்சு போச்சு.
ஆமா.
ஆமா
என் மாப்பிள்ள, இந்த கருடனை விட்டு என்னை இங்கு அழைத்து வந்தீர்களே,
என்ன?
ஆமா,
ஆமா.
அதுக்கு நான் ஏதாவது உங்களுக்கு உதவிகள் செய்ய வேண்டுமா?
அதனால தான் உங்களை நான் வரவழைத்தேன்.
இப்ப நான் உங்களுக்கு என்ன செய்யணும்?
அத்தா, அதாவது அழிந்து போன உலகத்தை மீண்டும் ஒரு முறை நாமல் படைக்க வேண்டும்.
மீண்டும் ஒரு முறை கம்பீரமாக படைக்கணும்னு சொன்னா நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் மாப்பிள்ள?
அத்தா, கீழோகத்தில் சென்று மந்திரவண்ணி பூமாதேவி இடத்தில் சென்று ஒரு பிடி மண் வாங்கி வர
அப்படி சென்று.
என் மாப்பிள்ள,
வேண்டும்.
ஆ.
எங்க பார்த்தாலும் வெள்ளம் அலை இருக்கின்றது.
ஆமா.
இந்த இடத்துல இருந்து
ஆ.
இருந்து
நான் கீழோக எப்படி போறது மாப்பிள்ள?
அதானே.
எத்தான் உங்களுக்கு தெரியாத மாயங்கள் உண்டுமா? உங்களுக்கு இருக்க தெரியாத சொரூபங்கள் ஏதாவது உண்டுமா? அதான் எங்க எங்க எப்படி போகணும், என்ன என்ன பேசணும் உங்களுக்கு நான் சொல்லியே தரணும்.
அதானே.
நீ போன வெள்ளிக்கிழமை பார்த்தா நான் பட்ட பாடு இப்படி எல்லாம் உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்பு ரணகளமாயிட்டு.
ஆமா. அப்படியா?
சரி பார்த்தாலும் மாயவன் யோசிக்கிறார்.
எப்படி
சரி ஏதாவது ஒரு சுரூபம் எடுத்து போகணும்னு சொல்ல
சொல்ல?
மாயவனாகிய பெருமாள் கீழோகம் போக வேண்டும் என்று என்ன சுரம் எடுத்து வருகின்ற தெரியுமா?
என்ன எப்படி வர்றாரு?
இடை சிறுக வேட்டு வழி
வேட்டு வாழி
எடுத்தாரே ஒரு சொருபம்.
இடை சொருக வேட்டு வாழி எடுத்தாரி ஒரு சொருபம்
வாணி.
தாமரை தண்ட வழி தான் போன கீழோகம் உமாதி வீரம் அதிலே புகழ்மாயை வந்து நின்று மந்திரகன்னி பூமாதேவி
பூமாதேவி
திறந்து வழிபறிந்தாள்.
மந்திரகன்னி பூமாதேவி என்று விழிவறிந்தார்.
தேவி.
இப்படியாகவே மாயவனாகிய பெருமாள் இதை கீழோகம் போக வேண்டும் அல்லவா?
அப்படி. ஆ. ஆமா.
அப்படி என்று வேட்டுவ ஆழி சுரம் எடுத்து வருகின்றார்.
சரி.
இல்ல
ஆ.
இல்ல இல்ல.
நான் வெண்கல வாளி பார்த்திருக்கிறேன்,
சரி.
ஆஹா.
சில்வர் வாளி பார்த்திருக்கிறேன்,
ஆ.
சரி.
சாம்பூர் வாளி பார்த்திருக்கேன்.
ஆ
ஆமா.
காலையில
ஆ.
ஆ.
இறைச்சி வாளி பார்ப்பேன்.
பாப்பீங்க, பார்க்கல.
இன்னும் 2 மாசம் கழிச்சா
உங்க மத்தியானம் இவ்வளவு வாடி நீங்க பாத்திருக்கீங்க.
ஆ. ஆமா.
ஆனா நாங்க பாயச வாளி தான் பார்க்க முடியல.
ஆமா, பாயசத்தை காணவே இல்லை.
ஆமா.
இந்த பாயசத்தை அவர் காலையில சில்வனம் தருவாங்க.
அப்படியா?
அதாவது வேட்டு வாளி தீபாவளி வரைக்கும் பார்த்துட்டு ஆனா பார்த்தார் பகவான்.
சரி. ஆ. அப்படி என்ன?
சுவாமி, அதாவது அந்த வாளியெல்லாம் கிடையாது.
ஆ.
இது வேட்டு வாழை சுரம் என்றால் அது சின்ன பூச்சி மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க, சிலவங்க தண்ணி புள்ளன்னு சொல்லுவாங்க.
அப்புறம் என்றால் பூச்சி.
அதாவது இந்த இடை சிறுத்திருக்கும் இந்த வேட்டுவாரி சிறப்பு எடுத்து அந்த தாமரை தண்டு வழியாக ஊடுருவி
ஆமா.
ஆ
கீழோகத்திலே போவ அந்த மந்திரகனி இடத்துல வந்து இந்த
ஆ.
வந்து
மாயவனாகிய கண்ணபிரான அந்த மந்திரகனி முகத்தை பார்த்து போடுகின்றார் சத்தம்.
பார்த்து அப்படி.
ஏ தங்கா மந்திரகன்னி,
யார் அங்கிருந்து அழைக்கிறது?
தங்கா மந்திரகன்னி, அண்ணன் கோபால கண்ணன் வந்திருக்கின்றேன்.
அண்ணா அண்ணா,
தங்கா தங்கா, உன்னை பார்த்ததும் என் மனதுகள் ஞாபகங்கள் வருகிறது.
வாருங்கள் அண்ணா, வாருங்கள்.
ஐயோ,
தங்கா, என்னை கண்டதும் உனக்கு ஏதாவது ஞாபகங்கள் வருகின்றதுவா?
அண்ணா
வரவே இல்லையே.
அண்ணா வந்து விட்டது அண்ணா.
ஆ.
அதாவது உலகம் அழிந்தால் தானே என்னை பார்க்க வர வேண்டிய அன்னைக்கு சொல்லிட்டு போனீங்க.
ஆமா.
எனக்கு திடீர்னு வந்து நிற்கிறீங்களே அண்ணா, உலகம் அழிந்து விட்டதா?
தங்கா, அன்று சொன்ன சொல் பிரகாரமே அந்த சிவபெருமான் திருநடனம் ஆடின காரணத்தினால்
அப்படி
சரி.
அந்த பார்வதி சிரித்த காரணத்தினால் உலகம் அழிந்து விட்டது.
ஆமா
அழிந்து போன உலகத்தை மீண்டும் ஒரு முறை கம்பீரமாக படைப்பதற்கு உன் கையினால் ஒருபடி குங்குமம் மண் வாங்கலாம் என்று மண்ணளந்த மாயோன் ஒருபடி மண்ணுக்காக உன் முன்பு கையேந்தி நிற்கின்றேன்.
சரி. அப்படி அப்படி ஐயோ
அண்ணா, நீங்க இப்படி என்கிட்ட கையேந்தி நிக்கலாமா?
ஒரு பிடி மட்டும் தந்து விடு.
அண்ணா, ஒரு பிடி மண் என்னண்ணா, உங்களுக்கு எவ்வளவு தேவைப்படுகின்றதோ அவ்வளவு மண்ணை எடுத்து செல்லுங்கள் அண்ணா.
இல்ல தங்கா, உன் திருகரத்தால் மந்திரத்தை ஓதி ஒருபடி மண் கொடுத்தால் அதுவே பெரும் பாக்கியம்.
அண்ணா ஆமா
அப்படியா?
அம்மா
அப்படி என்று இந்த மந்திரகண்ணியானவள் என்ன செய்யின தெரியுமா?
என்று ஆனவள் என்ன செய்கின்றார்?
எப்படி
கண்ணி கொடுத்தாள் ஒரு பிடி மண்,
ஒரு பிடி மண்
களவு செய்தால் ஒரு பிடி மண்,
ஒருபடிவள்
கனி கொடுத்தாள் கொடுத்தாள் ஒரு பிடி மண்,
ஒருபடிவள்
களவு செய்தால் களவு செய்தால் ஒரு பிடி மண்
இரண்டு பிடி மண்ணு கொண்டு
மண்ணு கொண்டு
இடைவெளியில் வாரபோது
அபோதே ஓ ஓ
கண்ணி கொடுத்தவன் கருவுருவா, களவு செய்தவன் கரைந்திடுமா.
கனி கொடுத்தவன் கருவுருவாய் களவு செய்தவன் கரைந்திடுமா.
ஒரு வெடி மண்ணு கொண்டு
மண்ணு கொண்டு
உடையவனா சொல்லி வைத்தார். கொண்டு வந்த மண்ணதையும்
ஏ மன்னதையும்
ஒரு நாளாய் பங்கு வைத்தார்.
ஏ கொண்டு வந்த மன்னதையும்
மன்னரையோ
ஒரு நாளை பங்கு வைத்தார்.
ஒரு நாள பங்கு வைக்க உயர்ந்திடமா கைலாசம்.
இப்படியாகவே மந்திரகண்ணியானவள் ஒருபடி மண்ணை எடுத்தாள்.
அப்படி
அண்ணா கையை நீட்டுங்கள் அண்ணா.
கொடுமா கொடுத்தங்க.
அப்படி என்று ஒருபடி மண்ணை எடுத்து மாயவன் கையிலே கொடுத்தாள்.
அப்படி சரி.
அந்த ஒருபடி மண்ணை வாங்கிய மாயவனாகிய கண்ணபிரான் யோசிக்கின்றார்.
எப்படி
ஏன்னா இந்த ஒருபடி மண்ணை கொண்டு அம்மா பெரிய உலகத்தை படைக்க முடியுமா?
முடியாதல்லவா?
பிறகு கொஞ்சம் மண்ணு கட்டப்பட்டீங்கன்னு சொன்னா மாப்பிள்ள
சொன்னால் என்ன?
சொல்லுங்க.
மாப்பிள்ள கொஞ்சம் மண்ணு கட்டப்பட்டுச்சுன்னு நீங்க மீண்டும் ஒரு முறை கீழோகம் போயிட்டு வாங்கடி, நம்மளதான் அங்கேயும் போய் இங்க போனே அல்லலாக அமைப்பார்.
ஆமா, ஒரு நேரம் நம்மளை இருக்க விட மாட்டாரு.
ஆமா ஆமா ஆமா.
ஏன்னா நம்மளை போல இந்த இழகுன புத்தி உள்ள ஆட்கள் உலகத்துல கிடையாது.
கிடையவே கிடையாது அண்ணே.
யாருக்குன்னு எழுதுன புத்தி?
எனக்கு ஏன்ட்ட யாராவது சிரிச்சு பேசிட்டா போதும், அப்படியே என் மனசு இழகிடும்.
அவருக்கு அவருக்கு உனக்கு கிடையாது.
ஓ, நீங்களும் இந்த பொம்பளைங்களா கண்டாதானே சிரிப்பீங்க.
எல்லாத்தையும் வாரி வாரி கொடுத்துருவாரு. ஆமா,
எங்க போனாலும் அப்படியே உடனே ஓடி போவோம், எவ்வளவு செலவானாலும் பார்க்க மாட்டோம்.
நீங்க வாரி வாரி கொடுக்கும் வள்ளல் அல்லவா?
நம்ம அதனால இந்த மண்ணை கொண்டு அம்மா பெரிய உலகத்தை படைக்க முடியுமா?
முடியாதல்லவா?
கொஞ்சம் மண்ணை கட்டப்பட்டதை ஆனால் நம்மை தான் அங்க போட்டு அணைக்கிறது
ஆமா.
ஆமா,
அப்படின்னு சொல்லி இடது கையினால் ஒருபடி மண்ணை வாரி தங்க மந்திரகண்ணி அண்ணனை மேலோகம் போயிட்டு வரட்டுமா?
வாரி அண்ணா.
எங்க போயிட்டு கிளம்பியாச்சா அண்ணா?
ஆமா ஆமா.
அண்ணா என்ன ஒரு சைட்ல நிக்கிறீங்க?
போயிட்டு வரேன்னு சொன்னா நீ திருக்க திருக்க முழிக்கிற.
இல்ல உங்களை பார்த்தா எனக்கு சந்தேகமா இருக்குது.
அண்ணனை பார்த்தா சந்தேகம் வரக்கூடாது, சந்தோஷம் வரணும்.
ஏ ஆஹா.
இல்லை அண்ணா, சந்தேகமா தான் இருக்குது.
அண்ணன் முகத்தை எட்டி பாருங்க, போயிட்டு வரட்டுமாமா?
அண்ணா போறது இருக்கட்டு, ஒரு கையை மடக்கி வச்சிருக்கீங்க, மண்ணு தானே மடக்கி வச்சிருக்கீங்க.
நீ கொடுத்த மண் அப்படியே இருக்கு, அதுதான் இது, இதுதான் அது.
பின்னாடி என்ன இருக்கு? அந்த கையில இது வலது கை, இடது கையில இருக்கு.
பார்த்தா நம்ம அண்ணன் தானே, நம்ம கிட்ட இருந்து என்னத்தை கொண்டு போயிருவாரு?
ஆமா.
சரி போயிட்டு வரேன்னு சொல்ல இந்த இரண்டு படி மண்ணை கொண்டு எம்பெருமான் வருகின்ற போது
ஆமா.
போதே.
இந்த கண்ணி கொடுத்த மண்ணானது கருவுருவாகவே கையிலே அமர்ந்திருக்கின்றது.
சரி.
இந்த மாயவன் களவு செய்தார் அல்லவா, அது கடலிலே கரைந்து விடுகின்றது.
ஆமா. ஆ
அடேயப்பா,
ஏன்னு சொன்னா இதெல்லாம் பூலக மக்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு.
ஆ. ஆமா.
எப்படி?
இந்த மானிடர்கள் களவு செய்த பொருள் இந்த உலகத்துல ஒரு நாளும் நிலைக்காது.
நிலைக்காது. ஆமா.
ஏன்னா அந்த மாயவன் களவு செய்ததே நிலைக்கல,
அப்படி
ஆமா,
மானிடர்கள் களவு செய்ததான் நிலைக்க போகுது.
போகாது.
நிலைக்காதண்ணே.
அவருக்கு ஆள் வந்தாச்சு அப்படிதான் அப்படின்னு சொல்லி இந்த இரண்டு படி மண்ணைக்குள்ள ஒரு படி மண்ணானது கரைந்து விடுகின்றது.
ஆமா.
கண்ணி கொடுத்து
அந்த ஒரு மணி மண்ணை கொண்டு இந்த ஆதி கரை கண்ட பகவான் முன்னை இந்த மாயவனா இந்த ஒரு ஒரு மண்ணை எடுத்து கொண்டு வைத்தார்.
கொண்டு அப்படி
மண்ணை கண்டது சிவபெருமானுக்கு ரொம்ப சந்தோஷம். மண்ணை கண்டது 4 கூறாக பங்கு வைத்து ஒரு கூறு மண்ணை எடுத்து மேலே விட்டறிகின்றார்,
அப்படி
ஆகாயமாக தோன்றி வருகின்றது.
ஒரு கூறு மண்ணை எடுத்து கீழே விட்டறிந்தார்.
பூமியாகவே தோன்றி வருகின்றது.
ஒரு ஒரு மண்ணை எடுத்து வடக்கே விட்டறிந்தார்.
8 மாமலை 7 14 லோகமெல்லாம் தோன்றி வருகின்றது.
ஒரு ஒரு மண்ணை எடுத்து கீழே அப்படி 7 தெற்கே விட்டறிந்தார்.
ஆ.
ஆமா, அப்படி சமுத்திரங்கள் எல்லாம் தோன்றி வருகின்றதா?
இந்த உதிர்ந்த மண்ணை இருக்க பத்திய, இந்த உதிர்ந்த மண்ணில் மரம் மட்டை தட்டை மனித ஜீவராசிகளை பிரவேசித்தார்.
ஆமா. சரி.
ஓ, அப்படியே நாமெல்லாம் உதிர்ந்த மண்.
ஆமா, ஏன்னு சொன்னா இன்னைக்கு நல்லா சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா. ஆ. ஆமா.
நான் தான் இருக்கேன், எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன்.
ஆ. ஆமா.
நாளைக்கு விடிஞ்சா இருந்தாதான் பார்க்கணும்.
ம்.
ஆமா, அது உண்மைதானே.
அப்படிதானே? யார் யாருக்கு எப்போ எப்போன்னு சொல்ல முடியாது.
ஆமா.
நம்மள உதிர்ந்த மண்கள்
ஆமா.
ஆமா,
சில மரத்தை பார்ப்போம், நல்லா பச்சை பசேன்னு இருப்போம்.
இருக்கும் இருக்கும்.
ஆ.
காலையில வந்தேன்னு சொன்னா மரத்தை வெட்டைக்கு 4 பேர் வந்து நிற்பான்.
சொன்னா அடே அப்பா,
ஏ பச்சை மரமா இருக்கு வெட்டாதன்னு சொன்னா விடுவானா?
அதானே.
ஆமா, நல்ல மரமா இருக்குது, நல்ல கம்பா இருக்குது.
நீ என்னை மரத்தை வெட்டாங்க, மரம் வெட்டாங்கன்னா அவன் விலை பேசி வாங்கிட்டு போயிட்டான்.
ஆமா,
வெட்டாதன்னா அவன் விலை விட மாட்டாங்கல்ல.
விட மாட்டாங்கல்ல. ஆமா,
அதனால இந்த உதிர்ந்த போன மண்ணில பிரவேசித்தது நாமல் மரம் மட்டை தட்டை மனித ஜீவராசிகள்.
ஓஹோ,
ஆமா.
எப்போ எப்போ யார் யாருக்கு எப்படி யாருமே இந்த வையகத்துல இப்படி இந்த உதிர்ந்த மண்ணில பிரவேசித்தது புதிய கைலாச மலை ஒன்றை உண்டு பண்ணி
சொல்லவே முடியாது அண்ணே. பிறவி செய்து விட்டு யத்தா நான் போய் சொல்லட்டுமா?
மாப்பிள இப்பதான் வந்து வேலையே முடியல.
வந்த வேலையை முடித்து விட்டது.
அதுக்கடையில
என்ன அத்தா, உலகமெல்லாம் தோன்றிவிட்டது, மனித ஜீவராசிகள் எல்லாம் வந்து விட்டார்கள். இனி எனக்கு என்னங்க வேலை?
மாப்பிள சரி, எப்போது நான்
கொஞ்ச நேரம் எனக்கு ஓய்வு எடுக்கணும்.
அப்படியா?
நினைக்கின்றனோ அப்போது நீங்கள் வந்து அருள் பாவிக்கணும்.
ஆமா.
அப்படியா? எத்தான் எதுவாக இருந்தாலும் காரியத்தோடு தான் அழைக்க வேண்டும். சும்மா சும்மா கூப்பிட்டா வரலாம் முடியாது அங்கிருந்து.
அப்படியா?
உங்களை நான் என்னைக்கு காரியம் இல்லாம கூப்பிட்டுருங்க. காரியத்தோடு நான் அதிக நேரம் அழைத்தாலும் எப்போதாவது ஒரு கால் அழைப்பு தருவீர்கள்.
ஆமா. ஆமா.
சரி, போயிட்டு வாங்க.
அப்படின்னு சொல்லி
அந்த மாயவன் சென்ற பிறகு புதிய கைலாச மலையிலே 33 கோடி தெய்வாதி தேவர்கள்
ஆமா.
68 ரிஷிமார்கள் சங்கத்தார்கள் சவித்தார்கள், தானவர்கள் வானவர்கள்.
ஆ. ஆமா. சரி.
இப்படி இந்த கைலாச மலையிலே, இந்த கைலாச மலையை பார்ப்பதற்கு ஜெக ஜோதியாகவே காட்சி அளிக்கின்றது.
வந்து. ஆமா.
அப்படி புதிய கைலாச மலையில் அமர்ந்திருக்கின்ற போது பகவானுடைய முகத்தை பார்த்தால் எட்டி பார்த்தால் பார்வதி.
ஆ.
பகவான் முகத்தை பாரு, அடடடடடடா, சிரிப்பை பாரு.
இன்னைக்கு சிரிச்சுக்கிட்டே எல்லாம் இருக்கிறாரு.
இல்ல ஒரு நாள் இவ்வளவு சிரிப்போடு பகவானை பார்த்தது இல்லையே.
ஆமா
பார்த்த பார்வதியார்கள் பகவானை பார்த்து,
சுவாமி, இன்னைக்கு சிரிச்ச முகத்தோடு இருக்கிறீங்களே.
இல்ல நம்ம எப்பவுமே சிரிச்ச முகத்தோடு இருக்க முடியாதுதான்.
அப்படியா?
இப்ப கொஞ்சம் கஷ்டம்.
அப்படியா?
அப்படியா?
எப்படி இருந்த ஆளு தெரியுமா?
ஆ.
ஏதோ என்ன இன்னும் 2 வருஷத்துக்கு அப்படிதான்.
நாளை காலையில வீட்டுக்கு போனா நல்லா சிரிக்கலாம்.
அப்படியா? ஆமா ஆமா.
காலையில் தானே
ஆமா,
ம்.
நீ அதுக்குன்னு அங்க உருவேத்தி விட்டுருவா.
அப்படியா?
நம்ம குடும்பத்தை இல்லாம ஆக்கினா அவங்க 2 பேருக்கும் இப்படி ஒரு நிம்மதி கிடையாது.
நாங்க ஏதாவது செஞ்சோமான்னு.
அப்படியா போயிட்டு வாங்க.
சொல்லுமா சொல்லு.
அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த பார்வதியார்கள் பகவானை பார்த்து சொல்கின்றாள்.
அப்படி என்ன சொல்றீங்க?
சுவாமி சுவாமி, அவர் கொஞ்சம் பிஸியா இருக்கிறாரு.
ஆ சுவாமி. ஆமா
என்னம்மா என்ன
சுவாமி, இதுதான் கைலாச மலையா?
இதுதான் புதிய கைலாசம். என்ன இருக்காங்க பாத்தியா?
ஆமா.
இதெல்லாம் தெய்வாதி தேவர்கள், இது வானவர்கள்.
சரி. ஆ
இவர்தான் ஒரு மூத்த மகன் விநாயகர்.
அப்படியா?
விநாயக பகவானா?
ஆமா.
ஆமா, அண்ணா இருக்காரு.
தும்பிக்கைய காணோம்.
நம்பிக்கையோடு இருக்காரு.
இவர்தான் ரெண்டு மனைவியை கட்டினாள்.
ஓ, இந்த வள்ளியும் தோவாளையும் கட்டி தலைகிறார் இவர் தானா?
ரெண்டு மனைவி கிட்ட தான் இப்படி இருக்காரு.
ஒரு நாள் நிம்மதி இல்லை, அங்கேயும் தூக்கம் இல்லை, இங்கேயும் தூக்கம் இல்லை.
ஆ
ஓஹோ,
அங்க போனாலும் அடி, இங்க போனாலும் அடி.
எங்க போனாலும் அவருக்கு அடிதான்.
அப்படியா?
இப்பதான் நிம்மதியா இருக்கலாம்.
ஆமா, ஆட்டி வாங்கி வாங்கி இப்படி இருக்கிறாரு.
ஆமா.
இங்கேயாவது ஒழுங்கா சந்தோஷமா இருந்திருக்கலாம்.
ஆ என்ன?
சரி பார்வதி, இப்ப என்னமா உனக்கு விஷயம்?
ஆ
சுவாமி, இந்த கைலாச மலையை பார்ப்பதற்கு அருமையாக அழகாக இருக்கின்றது.
சரி.
எப்படி பார்த்தியா தெய்வாதி தேவர்கள் அந்த முகத்தை பாரு,
ஆமா.
ஜம்முனில இருக்காங்க.
சிரிச்சா
ஏன் ஆட்டோ ஓட்டுறீங்க?
என்ன இருக்காரு?
ஆ எவரு?
இவர்தான் ஒரு சிரிச்சு கிடத்தவர்.
அவர் சிரிக்கவே மாட்டேங்கிறார். அவரை பார்த்து சிரிச்சான்னு சொல்றீங்க.
அந்த முகத்தை எட்டி பாரு, இதான் சிரிக்காத முகம்.
அவர் எங்க வெட்டி பார்க்கறாரு? கமந்துல இருக்காரு.
அவரு அந்த ஞாபகத்துல இருக்காரு நம்மளுக்கு. ஆமா அப்படின்னு சொல்லி எல்லாரும் இங்கதான் இருக்க.
அப்படி
பார்வதி, ஏம்மா ஒரு மாதிரி முகத்தை முகத்தை எட்டி பார்க்க?
என்ன?
சாமி, கைலாச மலை பார்ப்பதற்கு அருமையாகத்தான் இருக்கின்றது.
ஆ
ஆனா இங்க எட்டி பாருங்க சாமி, இந்த தரை எட்டி பாருங்க சாமி.
சரி.
சரி, அதாவது சிலது நாட்கள் புது வீடாக இருந்தாலும் சிலது நாட்கள் இருந்தால் தோசியும் தொந்தரவும் படதான் செய்யும்.
ஆமா.
சரி.
சரி.
அதை குனிந்து நிமிர்ந்து பெருக்குவது உன் கடமை.
ஆமா.
ஆமா சுவாமி, என்னாலே முடியவே முடியாது.
அதனால புதிய
உங்கள்
அப்படியா?
அப்படின்னு சொன்னா
உடம்பிலே சரிபாதி பெற்றவளல்லவா இந்த பார்வதி, என்னாலே முடியாது சுவாமி.
ஆமா.
பார்வதி, இப்ப பொதுவாக நீ என்ன சொல்ல வர்ற?
சுவாமி, இந்த கைலாச மலையை சுத்த செய்ய வேண்டுமேயானால் இந்த கைலாச மலையை சுத்தம் செய்வதற்கு நீங்கள் ஒரு பெண்மணியை பிறவி செய்துத்தான் ஆக வேண்டும்.
பார்வதி, உன்னுடைய சொல்லை கேட்டு நான் இப்போது இந்த தருணத்திலே ஒரு பெண்ணை பிறவி செய்தனையானால் அந்த பெண்ணால் பெரும் சோதனைகள் ஏற்படும்.
ஆனால் சுவாமி, என்ன வந்தாலும் எப்படி வந்தாலும் பரவாயில்லை, ஒரு பெண்மணி நீங்கள் பிறவி செய்துத்தான் ஆக வேண்டும்.
ஆ ஆமா.
முடியவே முடியாது பார்வதி, முடியவே முடியாது.
பிறவி செய்துத்தான் ஆக வேண்டும் பகவானே.
வேண்டும் வேண்டும் என்று பார்வதி சொல்ல,
அப்படி
வேண்டாம் வேண்டாம் என்று பகவான் சொல்ல.
ஏன்னா இந்த சிவபெருமான் கொஞ்ச நாள் தண்ணியில தத்தளிச்சார் பத்திய.
அப்படி. ஆமா.
இந்த நாசியானது வலது நாசியும் இடது நாசியும் சண்டையிட்டுக் கொண்டிருக்கின்றது.
சரி.
இந்த வலது நாசி என்பது சூரிய கலை, இடது நாசி என்பது சந்திரக்கலை.
ஆமா.
இந்த இடது இரண்டு நாசி சண்டையிடுகின்ற போது பகவான் அச்சமா என்று தும்மினார் அல்லவா, இடது நாசின் வழியாக சற்று சளி பிறக்கின்றது.
போதே. ஆமா. அப்படி.
அடே அப்பா, என்ன
அந்த சளிதனிலே ஒரு பெண்ணை பிறவி செய்தார்.
சரி.
அந்த பிறவி செய்த சண்டத்தியானவள்
அந்த பெண்ணுக்கு சண்டத்தி என்ற திருநாம பெயர் கொடுத்து
ஆனவள்.
பரமசிவன் ஆசையிலே நாசியிலே
நாசியிலே.
சண்டத்தியை பிறவி செய்தார், பிறவி செய்தார்.
ஆ.